கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 22 அதனுடைய 25வது வசனம். மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன், அவருக்கு பயப்படுபவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். ஆமென். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வசனம், மகா சபையிலே அவரை நான் துதிப்பேன். இந்த காலை வேளையிலே கர்த்தரை துதிக்கும்படியாக, அவரை பாடும்படியாக, அவருடைய வசனத்தை கேட்கும்படியாக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற ஜனங்களே, எத்தனை பேர் அவருடைய சபையிலே அவரை கூடி ஆராதிக்கிற இடத்துல ஆராதிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை பல தவிர்க்க முடியாத காரணத்தினால் கூடி வருதலை விட்டிருந்தால் பரவாயில்லை, ஆனால் முயற்சி செய்யுங்கள். மகா சபையிலே ஒன்று கூடி தேவனுடைய சமூகத்திலே ஒரு மனதாய் பரிசுத்த அலங்காரத்தோடு ஒரு மனதோடு பயபக்தியோடு ஆராதிப்பதையே நாம் முக்கியப்படுத்துவோம். ஆமென். அவருடைய சபையில கூடி வருகிறத நம்ம முக்கியப்படுத்துவோம். அவரை ஆராதிப்பதை நாம் முக்கியப்படுத்துவோம். அவரை துதிப்பதை நாம் முக்கியப்படுத்துவோம். வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மகா சபையில நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. ஆமென். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாம விட்டு விடக்கூடாது. தேவ பிள்ளைகள் ஒன்று கூடிய சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கடந்து வந்த பாதையில், கடந்து வந்த நாட்களில் அவர் செய்த நமக்கு அற்புதங்களை நினைத்து, அவர் நடப்பித்த நன்மைகளை நினைத்து அவரை பாடி துதிக்க கூடி வந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவ பலன் அடையும்படியாக, உற்சாகத்தின் ஆவி பலன் அடையும்படியாக, தேவ பிள்ளைகளாக தேவ ஜனங்களாக கூடி வந்து அவரை பாடி துதிக்கிறது எத்தனை இன்பம். இந்த நாளை நாம் வேறு வேலைகளை செய்து வேலை காரியங்களிலே நம்ம ஈடுபடுத்தி கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. ஆமென். தேவனுடைய சமூகத்துல கூடி வந்து அவரை துதிப்பதையே நம்ம நாட வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லாருக்கும் முன்பதாக என் பொருத்தனைகளை நான் செலுத்துவேன். அவருக்கு பயந்திருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். நம்ம அநேக பொருத்தனைகளை சொல்லுகிறது உண்டு. ஆண்டவரே, நான் இந்த நன்மை என் வாழ்க்கையில நடந்தா இதை நான் உமக்காக செய்வேன், இப்படி நான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வேன், என் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வருவேன், நான் இனி ஜெபம் பண்ணுவேன், வேதம் வாசிப்பேன், சபைக்காக இதை செய்வேன், ஜனத்துக்காக இதை செய்வேன் என்று அநேக பொருத்தனைகளை செய்வதுண்டு. இந்த பொருத்தனைகளை நாம் செய்ய வேண்டும்.
ஆமென். எல்லா நாளும் காலையிலே ஜெபம் பண்ணுவேன், ஆராதனை நாளிலே உபவாசத்தோடு இருப்பேன், ஆராதனை நாளிலே கர்த்தரை துதிப்பதை மாத்திரமே நான் செய்வேன் என்று அநேக பொருத்தனைகள் அநேக விதமாய் ஜனங்கள் செல்வது உண்டு. அந்த பொருத்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல கூடி அவரை பாடி துதிப்பது ஒன்றுமே நமக்கு முக்கியமான காரியமாய் இருக்கிறது. அவரை துதிப்பதை மாத்திரம் நாம் முன்னிறுத்துவோம். நிச்சயம் கர்த்தர் நம்மை திருப்திப்படுத்தி அனுப்புவார். அவரை துதிக்கிறதை நாம் முக்கியப்படுத்தும் போது, அவரை பாடுகிறதை நாம் முக்கியப்படுத்தும் போது கர்த்தர் நமக்கான பலனை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே ஒன்று சேர்ந்து நாம் எல்லாரும் மகா சபையிலே ஆண்டவரை துதிப்போம். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.